இஸ்லாம் அலைக்கும் வரஹமத்துல்லாய் வரகாத்து அன்புள்ள சகோதரிகளை இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஜமால் முகமது இருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க என்ன இப்போ ஈசா அலி அவர்கள் கேமத்து நாளினுடைய அடையாளமாக இருக்கிறார்கள் அவங்க உலகம் அழியக்கூடிய அந்த நேரத்தில் வரக்கூடிய நேரத்தில் நபிசல்லா அலி இஸ்லாம் அவங்களுடைய உம்மத்தாக தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் ஆனால் வந்து இந்த மதுகப்பை சேர்ந்தவங்க வந்து எங்கள் மதுகப்பில் உள்ளவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க இவங்க எந்த மதுகப்பை பின்பற்றுவாங்க அதாவது ஈசா அலையாம அவர்கள் இந்த உலகத்திற்கு வரக்கூடிய நேரத்தில் எந்த மதுகப்பை பின்பற்றுவார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி என்ன செய்கிறாங்க கேட்டிருக்கிறாங்க இது ஒரு நல்ல ஒரு கேள்வி ஏண்டா அந்த மதுகபு என்ற பெயர்களை வந்து வெறித்தனமாக சில செய்திகளை எழுதி வச்சிருக்கிறாங்க அதாவது ஒவ்வொரு மதுகபுக்காரர்களும் அந்த இமாம்கள் மீது கொண்ட பக்தியின் காரணமாக வெறியர்களாக மாறி அல்லா ரசூலை வந்து ரொம்ப ஒரு பரிகாசம் செய்யக்கூடிய அளவுல ரசூல் சல்லா அலி இஸ்லாம் அவர்களை வந்து மட்டம் தட்டக்கூடிய அளவுல வந்து பல செய்திகள் என்ன செஞ்சிருக்கிறாங்க எழுதி வச்சிருக்கிறாங்க இவர்கள் வந்து எந்த அளவுக்கு வெடித்தனமாக எழுதி வச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டா அதில் ஒரு நம்ம சில செய்திகளை போட்டிருக்கிறோம் அதில் வந்து ஒரு செய்தியாக வந்து ஹனாஃபி மதுகம் ஒரு சட்ட நூலாக இருக்கக்கூடிய துர்ல் மூத்தார் அப்படிங்கிற நூலில் வந்து ஒரு செய்தியை கொண்டு வராங்க என்ன என்ன கொண்டு வராங்கண்டா அதாவது எல்லா நபிமார்களும் என் மூலம் பெருமை அடைகின்றனர் ஆனால் நானும் அபுஹனிபாவின் மூலம் பெருமை அடைகிறேன் யார் அவரை நேசிக்கிறாரோ அவரை நானும் நேசிக்கிறேன் யார் அவரை வெறுக்கிறாரோ நானும் அவரை வெறுக்கிறேன் என்று நபிசல்லா அவங்க சொன்னாங்க அப்படின்ற ஒரு செய்தியை கொண்டு வராங்க அதாவது எல்லா நபிமார்களும் ரசுல்லாவை கொண்டு பெருமை அடைகிறார்களாம் ஆஹ் அது இருக்கட்டும் அது சரிதான் ஆனா நான் வந்து ரசுல்லா வந்து அபுஹனிபாவின் மூலமாக தான் பெருமை அடைகிற அப்படின்னு ரசுல்லா சொன்னாங்க அபுஹனிபாவை நேசிக்க கூடியவர்கள் ஆஹ் அபுஹனிபாபு நானும் நேசிக்கிறேன் அபுஹனிபாவை யார் வெறுக்கிறார்களோ அவர் நானும் வெறுக்கிறேன் என்று ரசுல்லா மேல பச்சையாக போய் சொல்றாங்க ரசுல்லா இப்படி சொல்லவே கிடையாது ரிசூல் சல்லா அல்ல இஸ்லாம் அவர்கள் அபுஹனிபாங்கிற பேர் என்னது ஒருவர் வருவாரு அவர் வந்து பெரிய அறிவு கடலு அப்படி இன்னும் சொன்னதும் கிடையாது பச்சையே என்ன செய்றாங்க போய் சொல்றாங்க அடுத்து வந்து என்ன ஒரு செய்தி அதே துர்ல் முக்தார்ல தான் என்ன செய்து வருது என்னை வைத்து ஆதம் பெருமை அடைந்தார் என் சமுதாயத்தில் தோன்றக்கூடிய நோமான் இன்னும் ஹனிபாவை வைத்து நான் பெருமை அடைகிறேன் என்று என்று நபி சொல்லா அலிசல்லாம் கூறினார்கள் இது வந்து ருசுல் சல்லா அலிஸ்லாம் அவர்களை வந்து எப்படி ருசுல்லா சொல்றாங்க மன் கதிப அழகி முத்தா அம்மிதன் பழிய தபுவும் மக்காதகம் என்னன்னார் என் மீது எவன் வேண்டுமென்றே பொய்யை இட்டு கட்டுகிறானோ அவன் தனக்குரிய இடத்த நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும் அப்படின்றாங்க ருசுல் சல்லா அலையம் அவங்க சொல்லாத செய்தியை ருசுல்லா மேல எப்படியெல்லாம் இட்டு கட்டு இது வெறி மதுகபு மேல் கொண்ட வெறியா சாஃபி இமாம் மேல வந்து அந்த அவங்க வந்து சாஃபி இமாமை ருசுல்லா சொன்னாங்கன்னு கால ருசுல்லான்னு போட்டு அவங்க ஒரு பக்கம் புகழ்ந்தார்களே ஆனால் இவங்க என்ன செய்யறாங்க இவங்க ஒரு பக்கம் போல்றாங்க ருசுல்லா மேல பழியை போட்டு அபுஹனி பாபா போலோ போலன்னு போலனு தள்ளுறாங்க அது மட்டும் கிடையாது இந்த மது சேர்ந்தவங்க அந்த மது அந்த இமாம்களை திட்டி இருக்காங்க அறுத்து அது என்னது ரொம்ப அசிங்கமா இபுலிஸ் அளவுக்கு அது முகமது புல் இத்ரீஸ் அந்த முகமது புல் இத்ரீஸ் சாஃபி இமாம் என்பவர்கள் இபிலிசை விட மகா கெட்டவர்கள் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க அந்த அளவுக்கு என்னது மதுகப்பு மேல் கொண்ட வெறியின் காரணமாக இப்படியெல்லாம் என்ன செய்யிருக்கிறாங்க நடந்திருக்கிறாங்க இப்போ அதில் என்ன சொல்கிறாங்க என்னை வைத்து ஆதமலை இஸ்லாம் அவர்கள் பெருமை அடைகிறாரு ஆனால் என்னுடைய சமுதாயத்தில் தோன்றக்கூடிய நூமான் அவருடைய பேர் நூமான் என் ஹனிபாவை வைத்து நான் பெருமை அடைகிறேன் அபு ஹனிபாவை வச்சு ரிசுல்லா என் பெருமை அடையினு ரிசுல்லாவுக்கு தான் ரிசுல்லா இவரை வச்சு பெருமை அடைய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி என்ன செய்யணும் பார்க்கணும் அதுபோக எழுதி வச்சிருக்காங்க அதே திருவள் தான் எழுதி வச்சிருக்காங்க என்ன எழுதி வச்சிருக்காங்க மூசா நபி ஈசா நபி ஆகியோரின் சமுதாயங்களில் அபுஹனிபா ஹனிபா போன்றவர் இருந்திருந்தால் அவர்கள் யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ ஆகியிருக்க மாட்டார்கள் என்று அப்துல்லா குஸ்தரி கூறினார் அப்படின்னு வெளி வச்சிருக்கிறாங்க அதாவது வந்து இப்ப முசாலு இஸ்லாம் இஸ்லாமா அவருடைய சமுதாயத்துல வந்து அபு ஹனிபா மாதிரி ஒரு ஆள் இல்லாத காரணத்தினாலதான் யூத கிறிஸ்தவர்கள்ங்கிறத உண்டானாங்க அபு ஹனிபா மாதிரி ஒரு ஆள் இருந்திருந்தா யூத கிறிஸ்தவர்களை உண்டாயிருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க இது எவ்வளவு பச்ச அப்பட்டமான பொய் சுல்லாவுடைய உம்மத்துல வந்து எத்தனை வழிகட்ட பிரிவுகள் வந்துச்சு வந்துச்சா இல்லையா உம்மத்துங்கிற உம்மத்துல வந்து பிரிவுகள் வந்தது ஹாரிஜியாக சியாக்கள் சியாக்கள்ல பல பிரிவு ராஃபிலாக்கள் இப்படின்னு பல பிரிவுகள் வந்தாங்க அபுஹனிபா இருந்து இத்தனை பிரிவுகள் எங்க இருந்து வந்துச்சு இத்தனை வழிகட்ட கூட்டங்கள் எங்க இருந்து வந்துச்சு அப்ப ருசுல்லா மேல என்ன செய்யறாங்க பச்சையாக போய் சொல்றாங்க கொஞ்சம் கூட பயப்படாம அது மாதிரி பாருங்க இங்கதான் என்ன செய்யறாங்கடா ஒரு செய்தி சொல்றாங்க அதே மூத்தாரில் தான் என்ன செய்றாங்க ஹனிபாவின் சகாக்களுக்கும் அவரை பின்பற்றுவோருக்கும் அல்லாஹ் ஞானத்தை வழங்கிவிட்டான் அல்லது அதிகாரத்தை வழங்கிவிட்டான் இறுதியில் இவரது படியே ஈசா நபி தீர்ப்பு வழங்குவார்கள் நபி வரும்போது எந்த மதுகபி பின்பற்றுவாரு எந்த மதுகபின் அடிப்படையில் சட்டம் சொல்லுவாரு அதாவது அணபி மதுகின் அடிப்படையில் சட்டம் சொல்லுவான்னு வெளிய வச்சிருக்கிறாங்களே இப்படி சுல்லா சொன்னாங்களா சொல்லிருக்கிறாங்க ரிசுல்லா மேல பச்சையா என்ன செய்யறாங்க போய் சொல்றாங்க ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் வரக்கூடிய நேரத்துல வந்து நபிசல்லா அலி இஸ்லாமுடைய உம்மத்தில் ஒருவராக இருப்பார் இந்த மதுகபுக்கும் இஸ்லாத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது மதுகபு என்பது வழிகேடு அதற்கும் இஸ்லாத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது இந்த இமாம்களுக்கு மதுகபுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கறது என்ன செய்யணும் கூடுதலாக விளங்கிக் கொள்ள வேண்டும்